Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே இவங்களோட இவங்க சேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொல்லையில் போய் அவங்க அம்மா கிட்ட படுத்துக்கிட்டாங்க. அம்மாக்காரங்க எங்களை தனியாக விட்டுட்டு போயிடுறாங்க. பாருங்க, க்ளீன் பண்ணுறான் பார்த்தீங்களா? ஏய், இன்னும் நீ நடக்கவே ஆரம்பிக்கலடா. உங்கள் அம்மா தாண்டா உனக்கு க்ளீன் பண்ணணும் சொல்லி கொடுத்துட்டாங்களா அவங்க அம்மா உனக்கு இப்படி தான் க்ளீன் பண்ணணுண்டே? ஆ அம்மாடியோ, தும்மல் வேற. உனக்கு நீனே க்ளீன் பண்ணிட்டா தும்மல் தான் வரும். இவர் பார்க்குறாரு, என்னது என்னது, போ போ போ, நீ போய் க்ளீன் பண்ணி விடு அவனுக்கு. ம் உட்காந்துங்க உட்காந்து உட்காந்து உட்காந்துங்க, மூணு பேர் ஒன்றா உட்காந்துங்க. எச்சோ சண்டை போடுவாங்க. அப்பாடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கப்பா இவங்க. ம் சண்டை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடிக்கிறான் பார்த்தீங்களா? அம்மாடி சதையை வந்து கடிக்கிறான் அம்மாவே. ஏன் சரியான குட்டியா இருக்கு. இதுதான் அலினா மாதிரி, என்னது அல்ஃபா மாதிரி இருக்கும் போல. இது எல்லாத்தையும் வந்து கடிக்குது. சி பாவம் அந்த கருப்பன். இதே நவருங்கடா, ஒருத்தன் என் மேலே ஏறி இப்படி உழுவுறீங்களாடா, உங்களாம் மனசாட்சியே இல்லையா? அவன் காலை வந்து கடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. இங்க இருங்க, அவன் கையை தான் கடிக்கிறானா? ஓ, உன் கையை தான் கடிக்கிறியா நீ? தூங்கிட்டான் பாவன். அவ்வளோதான். அவன் ஒரு பால் குடிச்சாருன்னா உடனே உடனே ஒரு முரட்டு தூக்கம் போட்டுட்டு தான் மறுவேலை. ம் என்னது என்ன பண்ணலான்னு உத்தேசம்? ம் வெளில வரணுமா? வெளில வரணுமா? அந்த சங்கிலியை போட்டு கட்டி போட்டுருவேன். வெளில வந்தீங்கன்னா சங்கிலி போட்டு கட்டிடுவேன், புரியுதா? போய் படுங்க போங்க. ம் குப்புற உழுவு நீனு. ம் என்னடா செவுத்துக்கிட்ட என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அம்மா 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 அம்மா. ம் செவுத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. தூங்கிட்டு இருக்க உனக்கு எடுத்துவிட்டாங்க. அச்சோ, நான் அழகா தூங்கிக்கிட்டு இருந்தேன், நீ நீ பிடிச்சி எழுப்பி விட்டுட்டாங்களே பசங்க. நீ தூங்குமா, நீ தூங்கு, நீட்டி நிமிர்ந்து தூங்கு. ரொம்ப உடம்பு வலிப்பா, நைட்டு ஃபுல்லாக சரியான வேலை, அதில் வந்து உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. ம் அதானே, அப்படிதானே அப்படித்தானே குட்டிப்பியா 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 குட்டிப்பியா. ஆ இந்த நண்டு வருது பாருங்க அங்கேருந்து. போ அங்கே போ, போ அங்கே போ. முன்னாடி உங்கள் அண்ணன்லாம் இது மேலே ஏறி ஜர்க்கு விடுவானுங்க. நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் இந்த ஜர்க்கு விட்டுறதுக்கு. ம் உங்கள் அம்மா காலையில் எனக்கு சரியான வேலை வச்சுப்புட்டா. உங்களெல்லாம் க்ளீன் பண்ணி விட்றா, அவள் என்னன்றா அவளை க்ளீன் பண்ணிக்க மாட்டேங்கிறாளே, என்ன பண்ணுறது? என் குட்டீஸ் படுத்து தூங்குங்க, ஒரு இடத்துல தூங்குங்க, டைம் ஆயிடுச்சு, தூங்குங்க தூங்குங்க. இங்க பாருங்க, அவன் ஒருத்தன் மேலேயே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறி குதிச்சா அவன் என்ன பண்ணுவான்? பாவம் இல்லை. ம் நடக்கிறாங்களா? நட ப்ராக்டிஸ், நடக்கிறதுக்கே ஒழுங்கா முடியல. என்னடா நீங்க தடக்கு தடக்கு தடக்குன்னு விழுவுறீங்க. ஐயோ ஐயோ விட்றா விட்றா, என் மண்டை மேலே ஏறி உட்காந்துருக்கடா. நூறு மூச்சு விட முடியல அவனால. அடா பாவீங்களா, தும்மல் வேறையா. இங்கே பாருங்க இங்கே பாருங்க, கடிக்கிறான் பாருங்க விட்டுக்கிட்டு. அவன் எட்டி உதைக்கிறான் போடா அந்தட்ட.
ம் சரி, ஏன்டா இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுறீங்க? செத்த மனுஷனை தூங்க விடுறீங்களா? இவன் பேர் தான் பட்டர்ஃப்ளை மண்டை. இவன் மண்டையை பார்த்தீங்களா, பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். அதுக்கான இவனுக்கு பேர் பட்டர்ஃப்ளை வச்சாச்சு. இவ பொண்ணு தான், இவ பொண்ணு பட்டர்ஃப்ளை. இவங்க ரெண்டு பேருக்கு தான் என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. இந்த வாட்டி இன்செக்ட் நேமாக வச்சிடலான்னு பார்க்குறேன். பட்டர்ஃப்ளை பறவைகள் நேம் வைக்கலாம். இவங்க பேர் பட்டர்ஃப்ளை, இவங்க பேர் என்ன வைக்கலான்னு தெரியல. இவங்க க்யூட் ஆக்ஷனை பார்த்து தான் நான் வைப்பேன். யார் யார் எப்படி ஆக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நேம் வச்சுருவேன். வாங்க, அடிமேல் அடி எடுத்து வாங்க. வண்ண மலரே வா, வாசனை திரவமே வா, வஞ்சி கொடியே வா, வா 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 வா, வாசனை பூ வா, ரோஜா மலரே வா, வஞ்சி கொடியே வா, உன்னுடைய பாதங்களை எடுத்து வைத்து வா. குட்டி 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 குட்டி. அது பாருங்க, தானா சோளவா உருண்டுட்டு கிடக்குது. அச்சோ, இதுங்களோடயே எனக்கு டைம் போகுதே, நான் வேலையை எங்கே பார்க்கறது? ம், என் கையை பிடிச்சிக்கிறியா? ஆ, பொண்ணுங்கிறத நிரூபிக்கிறியா? ம் ம் நோ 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 நோ, நான்லாம் அப்படி இல்லைம்மா, நான்லாம் நல்ல பிள்ளைம்மா. அப்படி இந்த இவங்க வாயில் வந்து மச்சம். இவன் வாயில் பார்த்தீங்கன்னா அந்த இருங்க தெரியுதா? ஐயோ, எங்கடா காணோம் அதை, எங்கடா போனுச்சு? இருக்கு இருக்கு இருக்கு, வாய்க்குள்ள இருக்கு. இந்த மயில்ட அந்த சைடில் இருக்கு. அந்த ஐயோ விழுந்துட்டாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த குட்டி பீச் கணுக்கண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய், thanks for வாட்சிங். டாட்டா சொல்லுங்கடா, டாட்டா சொல்லு, பாய்.